آمين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا في الدين والدنيا والآخرة برحمتك يا الرحمن الرحيم اللهم اكفنا بحلالك وعن حرامك وأغننا بفضلك من سواك اللهم تهير قلوبنا عن غيرك ونفير قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن كربي الله ناقم يا الله نعقل عرندم அவனும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லா யா அல்லா நாங்கள் உன்னுடைய அடியார்கள் யா அல்லா யா அல்லா பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள் யா அல்லா யா அல்லா மனிதர்களாக படைக்கப்பட்டவர்கள் யா அல்லா யா அல்லா சிறந்த படிப்பு என்று சொல்கின்றாயே அப்படிப்பட்ட படைப்பு யா அல்லா இருந்தாலும் எங்களிடம் இருக்கக்கூடிய நப்சினால் நாங்கள் பாவம் செய்கின்றோம் யா அல்லா எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய செய்தானால் நாங்கள் பாவம் செய்து செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லா யா அல்லா எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் மனம்

பெற்றோர்கள் அவர்கள் நீண்ட ஆயில் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக நாங்கள் வழியில் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் எவ்வளவு கடினப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு துன்பங்களை அனுபவித்து எங்களை பெற்றெடுத்தார்கள் எங்களை வளர்க்கும் போது அவர்கள் எவ்வளவு சங்கடப்பட்டிருப்பார்கள் யா எதையும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த எந்த இடத்திலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை வளர்த்தார்கள் அவர்கள் அவர்கள் நீண்ட ஆயுள் வாழ்ந்து அதுவும் உன்னுடைய பாதையிலே உன்னை வணங்கி வாழக்கூடிய உன்னை நினைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அல்லா எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லா யா அல்லா எங்களுக்காக நேரம் முழுவதும் யா அல்லா அல்லா இந்த மதர் சாதியை பரக்கட் செய்வாயாக உஸ்தாதுமார்கள் எல்லா விஷயத்தையும் எங்களுக்காக அர்ப்பணம் செய்கின்றார்கள் யா அல்லா

எங்களுடைய தவறின் காரணமாக எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிசுக்கை தடை செஞ்சிடாதே அல்லா யாலா ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டா எங்களை யாராலையும் மன்னிக்க முடியாது யா அல்லா லா கூவத்தை இல்லா பில்லா யா நன்மை செய்வதற்கும் எங்கள்கிட்ட சக்தி இல்லை யா அல்லா யா அல்லா தீமையை விட்டு தவிர்ந்திருக்கிறதற்கும் எங்கள்கிட்ட சத்தம் இல்லை யா அல்லா நாங்கள் உன்னிடத்திலே திரும்புகின்றோம் யா அல்லா உன்னிடத்திலே உதவி கேட்கின்றோம் யா அல்லா யா அல்லா எங்களை அனைத்து விஷயங்களை விட்டும் பாதுகாத்திருவிடையா அல்லா பெருமானார் சொல்லலாலே சொல்லுமா அவங்க இந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு நலவென்று சொன்னார்களோ எந்த விஷயத்தை எல்லாம் தனக்கு நலதென்று கேட்டார்களோ அனைத்து விஷயத்தையும் எங்களுக்கும் தந்திரியா அல்லா யா ரஹ்மானே எங்க பெருமானார் செல்லல்லா அலேஸ்லாம் அவங்க எந்த விஷயத்த எல்லாம் தீமைன்னு சொல்லி தவிர்ந்திருந்தாங்களோ எந்த விஷயத்தை விட்டு உன்னிடத்திலே பாதுகாவர் தேடுகிறார்களோ அந்த விஷயத்தை விட்டு எங்களையும் பாதுகாத்து யா அல்லா யா அல்லா நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லா எது ஒழுங்கு எது தீமை என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லா எங்களை நேர்வழிய

அல்லா அல்லாஹ் ரஹ்மான சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ சகாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டி உன்னிடத்திலே பொருத்தத்தை பெற்றார்களோ அப்படி வாழ்ந்து அப்படியே உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா யா ல்லா பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா யா ஹல்லா ரஹ்மானே பெருமானார் சொல்லம் லா அழி சொல்லும் அவங்கள ஒரு முறை கூட நாங்கள் பார்த்தது இல்லையா யா எல்லாம் நாங்கள் நான் வினால அவர்களை புகழ மட்டும்தான் யா செய்கிறோம் செய்யறோம் மனசிலால அவங்கள புகழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா அவர்களுடைய புகழ் புகழ்ந்து அவர்களுடைய

எதையெல்லாம் நீ செய்ய சொல்லிருக்கின்றாயோ அதையெல்லாம் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தைத் தருவாயாக

La la யா அல்லாய் ரஹ்மானே உன்னை விட்டால் நாங்கள் திரும்புவதற்கு இடமில்லையா அல்லாஹ் யா லாய் ரஹ்மானே உன்னுடைய பார்வையிலே உன்னுடைய ரஹ்மத்தை கேட்கின்றோம் யா அல்லா உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மீது பார்ப்பாயாக யா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யாராலும் மன்னிக்க முடியாது யா அல்லா யா அல்லா நாங்கள் உன்னுடைய அடியார்கள் யா அல்ல யா லா உன்னால் மட்டும் தானே எங்களை இயக்க முடியும் உன்னால் மட்டும்தான் அல்ல எங்களை மன்னிக்கவும் முடியும் யா அல்லாய் ரஹ்மானே தௌபா செய்தவர்களாக உன்னிடத்தில் இருக்கின்றோம் யா அல்லா தவறுகளை விட்டு திரும்பக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவினங்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லா நஷ்டத்தை விட்டு பாதுகாத்து விடியா அல்லா தேவையில்லாத செலவினங்களை விட்டு பாதுகாத்து விடியா அல்லா யா லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னை அறிய வேண்டும் உன்னை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் பெருமானார் செல்லும் அவங்க எதை எங்களுக்கு போதித்தார்களோ அதையெல்லாம் கற்று வாழ்க்கையிலே அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அலாய் ரஹ்மானே நாங்கள் உன்னுடைய பாதையில் இருக்கின்றோம் யா அல்லா உன்னை பற்றி முழுமையாக அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லாஹ் நாங்கள் ஏழு வருடத்திற்கு பின்னால் முடித்து செல்லும் பொழுது முழுமையாக யார் முழுமையாகார் மரசத்தில் என்று சொல்லி காட்டும் அந்த ஆழிமாக முழுமையான ஆழிமாக செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக குரானே இதயத்தில் சுமக்கும் எங்களை ஆக்கி விளையா அல்லா அல்லா ரஹ்மானே எல்லா விஷயத்தையும் எங்களுடைய விருப்பத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அதன் மூலம் பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாய்

நாளை கபூரிலும் நாளை மறுமையிலும் எங்களுடைய வாழ்க்கையை ஜொலிக்க வைத்து அல்லாஹ் அல்லா ரஹ்மானே எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களையும் விடியா அல்லா யார் அவர்களுடைய கபறு பூஞ்சோலையாக ஆக்கிவிடா அல்லா யார் யாரெல்லாம் விட்டார்களோ அவர்களுடைய அல்லாஹ் கண் இருக்கும் வரை விசாலமாக விடியா அல்லாஹ் யா அல்லாஹ் நாங்களும் ஒரு நாள் கபருக்குள் வருவோம் யா அல்லா யா அல்லா எங்களுடைய கபரையும் விசாலமாக விடியா அல்லாஹ் பெருமானார் செல்லுமாங்க அவர்கள் எதை கற்றுக்கு ார்களோ அதை கற்றுக்கொள்ள கூடிய தருவாயாக தருவாய் யாக அல்லா அல்லா கபரிலே

تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا وبحق سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار أمين سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين